இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். ஏஸ்டார் தகவல் தொழில்நுட்ப ஆய்வுக் கழகம், தகவல் தொடர்பு ஊடக மேம்பாட்டு ஆணையம் ஆகியவற்றின் ஆதரவில் வெளியாகியுள்ள மேம்படுத்தப்பட்ட meralion செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்பு வழி இப்போது முதியவர்கள் தமிழில் உரையாடலாம். தமிழ், மலாய், தாய், பஹாசா இந்தோனேசிய, வியட்நாமிய மொழி ஆகிய தென்கிழக்காசிய மொழிகளில் மேராலயனின் மேம்பட்ட ஆற்றல்களை மே 28ஆம் தேதி ATX உச்சநிலை மாநாட்டில் அறிமுகப்படுத்தினார் தகவல் மின்னிலக்க மேம்பாட்டு அமைச்சர் ஜோசபின் டியோ. வீடமைப்பு வளர்ச்சிக் கழக மறுவிற்பனை வீடுகளின் விலை கட்டுப்படியாக கூடியதாய் இருப்பதை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் முக்கிய முன்னுரிமைகளில் ஒன்றாகும் என்று தேசிய வளர்ச்சி அமைச்சர் சீ ஹோங் டாட் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் கூடுதலான வீடுகளின் குறைந்தபட்ச குடியிருப்பு காலகட்டம் நிறைவடையும் என்பதால் விநியோகம் மேம்பட்டு விலை சீராகும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறினார். தொந்தரவுகளுக்கு ஆளாகும் சமூக பராமரிப்பு ஊழியர்களை பாதுகாக்க புதிய வழிகாட்டி ஒன்று வெளியிடப்படவிருக்கிறது என்று சுகாதார அமைச்சர் ஓங் யி காங் தெரிவித்துள்ளார். தாதிமை இல்லங்கள், அந்திம கால பராமரிப்பு நிலையங்கள் உள்ளிட்ட சமூக பராமரிப்பு நிலையங்கள் அனைத்திற்கும் அந்த வழிகாட்டி குறிப்பு விநியோகிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிங்கப்பூரில் 10 முதல் 14 வயது நிரம்பிய இளையர்களிடம் உடற்குறைக்கும் மரணத்துக்கும் மனநலக் கோளாறுகள் முக்கிய காரணமாக இருக்கின்றன. மேலும் சிங்கப்பூர் மக்களின் உடல் நலத்தில் மன உளைச்சலின் தாக்கம் ஆசியானின் இதர நாடுகளை விட அதிகமாக உள்ளது. 2021ஆம் ஆண்டில் சிங்கப்பூரில் 653,000 மனநலக் கோளாறுகள் கண்டறியப்பட்டன. பாதிக்கப்பட்டோரில் 70 வயதுக்கு மேற்பட்டவர்களும் அடங்குவர். அதிவேக தொழில்நுட்ப மேம்பாடுகளால் வேலையை இழந்த ஊழியர்கள் வேறு துறைகளில் புதிய ஆக்கப்பூர்வமான வேலைகளை பெற செயற்கை நுண்ணறிவு கை கொடுக்க கூடும் என்று அதிபர் தர்மன் சண்முகரத்னம் கூறியுள்ளார். வேலை இழந்தோரின் திறன்களை வளர்க்க செயற்கை நுண்ணறிவு துறை மேம்படுவது உள்ளிட்ட அம்சங்களின் முக்கியத்துவத்தை சுட்டினார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.